கோனாருக்கும் இந்த தேவேந்திரகுல சமுதாயத்திற்கும் இன்றும் நேற்றும் அல்ல, 10,000 ஆண்டுகளுக்கு முன்பே உறவுகளோடு இருப்பவர்கள். ஆனால் நாம் சில திராவிடர்களால் சூழ்ச்சிகளால் தான் நம்ம பிரிந்து வாழ்கிறோம் தவிர நாம் எந்த ஊரிலையும் சாதி சண்டைகளோ நம்ம அண்ணன் தம்பி சண்டைகள் போட்டது கிடையாது. தேவேந்திரகுல சமுதாயத்திற்கு எங்கே ஒரு பிரச்சனை என்றாலும் இந்த பூமிராஜன் அந்த இடத்துக்கு வருவேன். பூமிராஜனுக்கு ஒரு பிரச்சனை என்றால் தேவேந்திரகுல சமுதாயம் அங்கு வந்து நிற்பார்கள். நாங்கள் வந்து தமிழ் குடிகளை ஒன்று இணைப்பது எங்களுடைய நோக்கம். முல்லை நிலமும் மருத நிலமும் எப்போதும் இரண்டும் ஒன்றுதான். ஏன்னா அரசர் உருவான இடமே வந்து இந்த இரண்டு இனத்தில் தான். அதனால் வந்து இந்த இரண்டு இனமும் எப்போதும் ஒற்றுமையோடு இருக்க வேண்டும். ஐயா இமானுவேல் ஐயா குரு பூஜைக்கு முதல் முதலில் என்னை அழைத்து அங்கே பரமக்குடியில் கூட்டிட்டு போனாங்க.